கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த 2ஆம் மாதத்திலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக சில வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். இப்பொழுதும் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21 நான் வாசிக்கிறேன்.
அப்பொழுது அவன், ஒரு புது தோண்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனிடத்தில் கொண்டு வந்தபோது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
எலியா எலிசாவை விட்டு பிரிகிற நேரம். இந்த நேரத்திலே அவர்கள் வந்து என்ன அப்படின்னா, இப்போ எலியா சொல்றாரு, நான் உன்னை விட்டு நான் இல்லை நான் வந்து இப்போ எரிகோ போறேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் பின்தொடர்றாரு. அப்படி தொடர்ந்து போகும் பொழுது அவரு அப்படி எரிகோ அந்த யோர்தானை தாண்டும் பொழுது கர்த்தர் வந்து எலியாவை சுழல் காற்றில் எடுத்துக்கொள்ள போகும் பொழுது அந்த வரத்தை கேட்கிறான். அது நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது உனக்கு இருந்தால் நலமா கிடைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவன் அப்படியே ரதத்தில் ஏறும்பொழுது வரத்தை கேட்டவனுக்கு அதை மறந்துட்டு அவன் சொல்றான், ஐயோ இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமா இருந்தவரே எங்களை விட்டு போறீரேன்னு அழுறான். அழும் பொழுது சால்வை அப்படியே கீழே இறங்கி வருது. அந்த சால்வை எடுத்துக்கொண்டு யோர்தான் அடிக்கிறான். யோர்தான் ரெண்டு பிரியுது. எப்படி அடிக்கிறான்? எலியாவின் தேவன் எங்கேன்னு அடிக்கிறான். யோர்தான் ரெண்டா பிரியுது. பிரிந்த பிறகு அந்த கரைக்கு வந்த உடனே மறுபடியும் கில்காலுக்கு வர்றான். அங்கே அந்த ஊர் வந்து நல்ல ஊர் தான், அவங்க இருந்த பட்டணம் வந்து நல்ல பட்டணம். ஆனால் அதில் இருந்த தண்ணீர் வந்து நல்ல தண்ணி கிடையாது. தண்ணியில் ஆரோக்கியம் இல்லை, தண்ணீர் கெட்டதாக இருக்கிறது அப்படின்னோடனே உப்பை கொண்டு வந்து அந்த ஜலத்தில் அந்த ஆற்றில் போட்ட பொழுது இப்போ அதில் இருக்கிற சாவு நீங்கிற்று, தோஷம் நீங்கிற்று, அது ஆரோக்கியமாக்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற பொழுது பட்டணமும் நலமாயிருந்தது, தண்ணீரும் ஆரோக்கியமாயிற்று, நிலமும் பாழ் நிலமாய் இல்லாமல் பயிர் நிலமாய் மாறிற்று. பிரியமான தேவஜனமே, ஆரோக்கியம் என்பது மனுஷனுடைய வாழ்க்கைக்கு மிக மூல ஆதாரமாய் இருப்பது தண்ணீர். அந்த தண்ணீரை அவன் ஆரோக்கியமாக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நிறைய தண்ணி நம்ம வந்து இன்னைக்கு நம்ம என்ன தண்ணியை குடிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? Mineral water.
மினரல் இல்லாத வாட்டர். மினரல் வாட்டர் எங்க இருக்கு தெரியுமா? கிணத்துல ஆத்துல இருக்கு இல்லையா, ஆத்துல வர தண்ணி மினரல் வாட்டர். கிணத்துல போர் இருக்குல்ல, அது மினரல் வாட்டர். ஆனா சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில மினரலும் போயிட்டு எல்லாம் போயிட்டு வெறும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை குடிச்சிட்டு இருக்கீங்க. இதை தொடர்ந்து குடிச்சீங்கன்னா முட்டு வலி வரும், முட்டு வலி வரும், முழங்கால் வலி வரும். கொஞ்சம் கவனிங்க, யாருக்காவது முட்டி வலி முழங்கால் வலி இருக்கா? இந்த தண்ணியை குடிக்கிறனால தான் வருது. தண்ணியை மாத்துங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு தண்ணீர் ஆரோக்கியமற்ற நிலையில் இருக்கும் பொழுது, நிலமும் பாழா நிலமாய் இருக்கும் பொழுது, அதை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு உப்பை கொண்டு சுத்திகரித்தீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஆரோக்கியமாய் மாற்றியது போல இன்னைக்கு எல்லாரும் ஆரோக்கியமாய் வாழ கர்த்தர் உதவி செய்வீராக. ஆசீர்வாதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.